உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். தூய்மையுடன் நான் வாழ்ந்திட வேண்டும், பரலோகில் சேர்ந்திடும் காலம் வரை. தூய்மையுடன் நான் வாழ்ந்திட வேண்டும், பரலோகில் சேர்ந்திடும் காலம் வரை. வானத்து மன்னாவை பொழிந்திடும் நாளும் கானக தாகத்தை தீர்க்கவே வாரும். கோதுமை மணியாக மண்ணில் விழுந்து வானபலியாக ஊற்றிடுவேன். கோதுமை மணியாக மண்ணில் விழுந்து வானபலியாக ஊற்றிடுவேனே. உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். அழைத்தவர் நீரே, என் தகுதியும் நீரே, உமக்குள் நான் வல்ல போராயுதமே. புகுந்து செல்வேனும் பலத்தோடே, திரும்பிடுவேனுந்தன் ஜெயதுனியோடே. புகுந்து செல்வேன் உம் பலத்தோடே, திரும்பிடுவேனுந்தன் ஜெயதுனியோடே. உன்னதராவியின் பலன் வேண்டும், மண்ணின் ஈர்ப்பினை வென்றிட வேண்டும். தூய்மையுடன் நான் வாழ்ந்திட வேண்டும், பரலோகில் சேர்ந்திடும் காலம் வரை.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பூமியிலே பரிசுத்தம் கெடாமல் வாழ்வதற்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கும் மண்ணின் ஈர்ப்பினை விட்டு விலகி ஆண்டவருடைய பார்வையிலே உத்தமர்களாய் வாழ்வதற்கும் உன்னதத்திலிருந்து அருளப்படுகின்ற ஆவி அனுதினமும் அருளப்பட்டு அதின் அதனால் வருகிற பலனோடு கூட இந்த பூமியிலே வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளுடைய வேண்டு காலையின் வேண்டுதலுமே இப்படித்தான் அமையணும். ஆண்டவரே, உலகத்திற்குள்ளே நான் கடந்து போக போகிறேன், போராட்டங்கள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு, நிறைவேறும், நிறைவேறாமல் இருக்கும், எதிர்பார்ப்புக்கு மேலாக எதிர்பார்க்காத காரியங்கள் நடைபெறும். இதையெல்லாம் கடந்து செல்லும் பொழுது கிறிஸ்துவின் அன்பு என்னை விட்டு மாறாதபடி இருக்கணும்னா ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் உள்ள அனைத்து அம்சங்களும் உம்முடைய அம்சங்களும் பண்புகளும் எனக்கு வேண்டும் ஆண்டவரேன்னு கேட்கணும். இன்றைக்கு ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தோடு இன்னொரு வார்த்தையை இணைத்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது நேற்றைய மாலையிலே ஒரு சிறு கூட்டத்திற்கு ஒர்ஷிப் எடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது உணர்த்தப்பட்ட ஒரு வார்த்தை பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். கிறிஸ்துவின் அன்புள்ளவர்கள் எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்வார்கள். அதைத்தான் கட்டளையாக பிலிப்பு திருச்சபைக்கு சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றையும் முறுமுறுப்பு இல்லாமலும் தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே நீங்கள் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு அப்படின்னு ஒரு இதை சொல்லிட்டு தான் இந்த கண்டிஷனை சொல்கிறாங்க. முறுமுறுக்காதீங்க, தர்க்க தர்க்கிக்காதீங்க, கிறிஸ்துவின் அன்பு ஒரு பொழுதும் அதை செய்யாது என்பதை கற்றுக் கொடுக்குறாங்க. ஒருவேளை நம்ம ஆலய பணிகளை செய்யலாம், உலகத்தின் அரசு பணிகளையோ மற்றபடியான பிஸ்னஸையோ செய்யலாம். ஆனால் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் அன்பு மேலிட வேண்டும். அதுதான் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்படி கிறிஸ்துவின் அன்பு என்னை ஆட்கொள்ளும் பொழுது அங்கு முறுமுறுப்பு இருக்காது, தர்க்க தர்க்கமும் இருக்காது. ஒரு பணியை செய்யும் பொழுது முறுமுறுப்பு இருந்துச்சுன்னா பாரம் இன்னும் கூடுமையை ஒழிய, வேதனை இன்னும் கூடுமையை ஒழிய குறையாது. லூக்கா பத்தாம் அதிகாரத்தில் கடைசி பகுதியிலே ஒரு குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பெத்தானியாவிலே வாழ்கின்ற ஒரு குடும்பம். அந்த இரண்டு மூன்று பகுதிகளிலே இந்த இரண்டு பகுதிக்கு சம்பந்தமில்லாமல் இந்த இது இணைக்கப்பட்டிருக்கிறதோ என்று நினைப்போம். ஆனால் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. எழுபது பேரை ஊழியத்திற்கு அனுப்பி வைக்கிற ஆண்டவர், நல்ல சமாரியனை குறித்த ஒரு உதாரணத்தை சொல்லுகிற ஆண்டவர் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி இருக்கணுங்கிறத பெத்தானியா குடும்பத்தை பற்றி சொல்கிறாரு. அங்கே ரெண்டு மூன்று பேர் அந்த அங்கத்தினர்களாக இருக்கிறாங்க. மற்றவர்கள் சொல்லப்படவில்லை. மூத்தவள் மார்த்தாள், இளையவள் மரியாள், மூன்றாவது தம்பி லாசரு. மார்த்தாளோ பணி செய்வதிலே சிறந்தவள். வீட்டு பணியாக இருந்தாலும் சரி, வீட்டின் பொறுப்புகளில் செய்வதிலே சிறந்தவள் தான். ஆனால் அதை முறுமுறுப்போடு செய்கிறதுனாலே அவளுக்குள்ளே ஒரு பெரிய பாரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அழைக்கப்பட்டிருந்தார். அவர் சும்மா வந்திருக்க மாட்டார். அன்றைக்கு ஏறக்குறைய எல்லாரும் வந்திருந்தாங்கன்னா பதிமூணு பேர் வந்திருப்பாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சேர்த்து. அவர்களுக்கு உணவு சம தயாரிக்கிறார். கஷ்டமான வேலை தான். ஆனால் அவளுக்குள்ளே ஒரு முறுமுறுப்பு இருந்ததுனால அந்த வேலை ரொம்ப பாரமாக போச்சு. வந்து நேராக யார்ட்டையும் சொல்லலை. அது ஒரு நல்ல ப குணம். வேறு யார்ட்டையும் சொல்லாமல் இயேசு கிறிஸ்துட்டே வந்து சொல்கிறா. மற்றவங்ககிட்ட சொல்லியிருந்தா ஒரு பிரயோஜனம் இருந்திருக்காது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்டு நேராக வந்து சொல்கிறா, இப்படி நீங்கள் வந்து ஏன்னா ஏன்னா மரியாள் வந்து ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து டைம் செலவிட்டுக்கிட்டு இருக்கா, என்னோட ஹெல்ப் பண்ணாமல் இப்படி வந்து உட்காந்துருக்கிறாளேன்னு சொல்லி முறுமுறுக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் செய்கிற க பணிகளை குறித்தையோ எதுவுமே அவர் குறை சொல்ல நல்லது என்று நினைக்கிறாரு. ஆனால் நீ செய்கிற பணியை முறுமுறுப்போடு செஞ்சேன்னா உனக்கு கவலையும் வேதனையும் தான்மா இருக்கும். செய்கிற பணியை முறுமுறுப்பு இல்லாமல் நீ செஞ்சீன்னா அது உனக்கு எளிதாக லேசாக இருக்கும். முதன்மையானது நீ எதுன்னு சொல்லி தெரிந்து கொண்டு அந்த பணியை செய்யுன்னு சொல்லி ஒரு அறிவுரை கொடுக்குறாரு. ஒருவேளை அந்த நேரத்தில் மார்த்தாளுக்கு அது கஷ்டமாக இருந்திருக்கலாம். என்ன இவர்கிட்ட போய் சொல்லணும், இப்படி போட்ட ஒரு தீர்வு சொல்கிறாரே, என்னையே தானே குற்றம் சொல்கிறாருன்னு சொல்லி நினச்சிருக்கலாம். ஆனால் யோவான் பதினோராம் அதிகாரத்திலே அவள் இயேசு கிறிஸ்துவின் மகிமையை கண்டாள். அவருடைய மகிமையை கண்டதுக்கு பின்பாக யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே இங்கு அன்றைக்கு வந்த விருந்தினர்களை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு கூட்டத்துக்கு விருந்து படைக்கிறாள். ஆனால் பாரம் இல்லை, முறுமுறுப்பு இல்லை. காண கா காரணம், நான் செய்கிற பணிவிடை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு பாதத்தில் உட்ப உட்கார்வது மட்டுமல்ல, எனக்கு பிரியமான மகிமையான இயேசு கிறிஸ்துவுக்கு பணி செய்வது சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி முறுமுறுப்பு இல்லாமல் செய்யும் பொழுது அந்த பணியிலே பாரம் இருக்காது. நமக்கு பிரியமான ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட வர்றாங்கன்னு சொன்னால் கஷ்டப்படவே மாட்டோம். ரொம்ப எவ்வளவு டயர்டாக இருந்தால் கூட, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அதை சந்தோஷம் செய்வோம் பார்த்தீங்களா? அது மாதிரி உலகத்தின் காரியங்கள், பொறுப்புகள், திருச்சபையின் காரியங்கள், பொறுப்புகள் எதுவாக இருந்தாலும் நான் ஆண்டவருக்காக செய்கிறேன். உலகம் பல நேரங்களில் அவமானப்படுத்தலாம், அசட்டை பண்ணலாம், கனப்ப கனவீனப்படுத்தலாம். அதை நினச்சோம்னா முறுமுறுப்பும் தர்க்கமும் தான் வரும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எனக்காக செய்கிறேன்னு சொல்லி நினச்சி செஞ்சீங்கன்னா அந்த பாரம் இருக்காது, விளைவு முறுமுறுப்பு அற்றுப்போகும். கிறிஸ்துவின் அன்பு மட்டுமே, அவருடைய மகிமையை மட்டும் பார்க்க வண்ணமாய் நம்மை வழிநடத்தும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருவாராக. ஆமேன்.